வணக்கம் Nalamthana விவர்ஸ். இன்னைக்கு செட்டிநாடு ஸ்பெஷல் பூரி, அரிசி பூரி மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, அது ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோம்னா துவரம் பருப்பு கால் கப்பு எடுத்து ரெண்டையும் ரெண்டு தடவை ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு தடவை கழுவிட்டு மூணாவது தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சு இது மாதிரி எடுத்து வடித்து வச்சுக்கணும். அதில் கலக்கிறதுக்கு வரமிளகாய், கொஞ்சம் தேங்காய், ஜீரகம் ஒரு ஸ்பூன். அந்த ஒரு சின்ன கப்புக்கு நம்ம குவான்டிட்டி கூட கூட எல்லாம் கூட்டிக்கலாம். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், சும்மா ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் போட்டு முதல்ல கொரகொரப்பாக இதை மட்டும் கொரகொரப்பாக எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இதையும் நல்லா அரைச்சி உப்பும் பெருங்காயமும் கலந்து அப்படியே பூரி எண்ணெயில் போட்டோம்னா அப்படியே பூரி மாதிரி உப்பி வரும். இப்போ நான் முதல்ல இதை அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இதெல்லாம் ஒன்றா போட்டு வரமிளகா, தேங்காய், ஜீரகம், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் குறை குறைப்பாக. தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அப்படி வேணும்னா சும்மா தெளித்து கொஞ்சம் அரைச்சிக்கணும். இந்த அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது. இதை அரைச்சி இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம் முதல்ல. இப்போ இந்த அரிசியை இந்த சின்ன மிக்ஸி எடுத்துருக்கிறதுனால நான் ரெண்டு ட்ரிப்பாக போட்டு அரைச்சிக்கிறேன். ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு வரும் போல இருக்குது. ஒரு 100 மில்லி ஆளாக்கில் ஒன்று போட்டேன் நான். ரெண்டு ட்ரிப்பாக போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இந்த பாருங்க, இது அப்படியே லேஸ் குருணை குருணை மாதிரி தான் இருக்கும். இது இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இவ்வளோ கெட்டிமாக இருக்குது பாருங்க. வடித்த உடனே போட்டு அரைச்சிட்டோம்னா தண்ணி போதும். கொஞ்சம் ஏதோ ரொம்ப நேரம் மட்டும் ட்ரை பண்ண விட்டுட்டோம்னா சும்மா ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி வேணுமா ஊற்றிக்கலாம். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது நல்லா அரைப்பட்டு இந்த சும்மா ரவை மாதிரி இருக்கும். ரவையை விட கொஞ்சம் சின்னதாக.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்லாம். அந்த மத்தியான நேரத்தில் சாம்பார் சாதம், ரச சாதம், புளி சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் சாப்பிட்றப்ப சாஸ் தொட்டுக்கிட்டோ தேங்காய் சட்னி தொட்டுக்கிட்டு கூட ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் இது. இதில் உப்பு இதுக்கு வேணுங்கிற அளவு. உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டால் போதும். ரொம்ப பருப்பு கலக்கலை. இஞ்சி பூண்டெல்லாம் வேறு இருக்குது, அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டால் கூட போதும். அந்த வெங்காயம்லாம் தண்ணி தேங்காயில் இதிலெல்லாம் கொஞ்சம் ஈரப்பசம் இருந்ததுனால இலக்கம் கொடுத்துருச்சு பாருங்க. இப்போ எண்ணெயை காய வச்சு அதில் போட்டுற வேண்டியதுதான். எண்ணெயை காய வச்சு போடலாம். இது எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு தட்டில் கூட ஒரு பிளாஸ்டிக் கவர் மேலே வச்சு லேசாக தட்டி அப்படியே அழுங்காமல் போட்டுடலாம். இப்போ இது மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து காட்டன் துணி நல்லா கொஞ்சம் உப்பிடும்.
பூரி மாதிரி உப்புது பாருங்க,
இது மாதிரி தண்ணி ஈர துணியை நனைச்சிக்கிட்டு போடுறப்ப இப்படி லேசாக தடவிக்கிட்டு ஒன்று ஒன்றா போட்டு, இன்னும் பெருசாக கூட போடலாம்.
எவ்வளோ சூப்பராக உப்புது.
நான் சின்னதாக போட்டிருக்கேன்.
சின்னதாகவே இருக்கட்டும்.
அதை நல்லா தட்டி வெளியே எலும்பி சைடில் வந்ததுக்கப்புறம் அடுத்ததை போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு போட்டுமா? அப்புறம் போட்டுக்கலாமா? எடுத்துட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு அந்த அரிசி பருப்பெல்லாம் வேகணும்.
நல்லா பூரி மாதிரியே வறுத்து
கொஞ்சம் மீடியமில் வச்சு போடுறப்ப மட்டும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், உப்பிக்கும். அதுக்கப்புறம் நல்லா வேகிற அளவுக்கு சிம்முன்னா ரொம்ப சிம்மில், மீடியத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சு அந்த அரிசி பருப்பெல்லாம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
சிம்மில் போடணும்.
நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா வேணுங்கிறவங்க கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து கச்சிதமாக 2 மிளகா மட்டும்தான் அதுக்கு போட்டேன்.
சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டுக்கலாம்.
சில்லி ஃப்ளேக்ஸும் போடலாம். நல்லா பொறுமையாக நின்று வேகணும். வேறு இது அரிசி பருப்பு இருக்கிறது. இது ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட தோணும். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் ரொம்ப இழுக்காது. அரைச்ச உடனே இது போடுறதுனால வெறும் அரிசி தான் நிறையா அதில். அதனால் அடுத்தது அந்த டம்ளரில் தான் இப்படி எடுத்து தண்ணி தொட்டு அப்படி எடுத்ததுனால அப்படியே போட்டேன். கொஞ்சம் தான் நேக்காக போடுறவங்க இப்படியேவும் போட்டுக்கலாம்.
போடுறப்ப ஹையில் வைக்கணும், அப்புறம் சிம்மில் வந்துடும்.
உடச்சி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள லேயர் மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். வேறு கோதுமாவோ மைதா மாவோ எல்லாம் கூட இதில் சேர்க்காதனால வெறும் அரிசி மட்டும் இருக்கிறதுனால அந்த எல்லாருமே சாப்பிட்லாம். மைதா மாவு எடுத்துருங்க, சரியாக இருக்கும். நல்லா மாவை எடுத்து இந்த துணியில் லேசாக தண்ணி தடவிட்டு நல்லா டம்ளர் ஃபுல்லும் ஓரளவுக்கு மெலிசா, ரொம்ப மெலிசா இல்லை.
இது இப்படி இருக்கும் பாருங்க, உள்ள நல்லா வெந்திருக்குது. எடுத்து கடிச்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
சத்தமாக பேசுங்க.
உடச்சி காமிச்சிருக்கிறேன். நல்லா போலாக இருக்குது பாருங்கள். உள்ளவும் நல்லா பருப்பு வெந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் அரிசி ஒரு நேரம்னா தான் அதை எண்ணெயை காய வச்சுட்டு அரைச்சி டக்குன்னு உடனே போட்டுடலாம். இது ரொம்ப ஈஸி. சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்க, காய் இல்லாத சமயத்தில்.
இது பேர் என்ன? காரைக்குடி பூரி.
காரைக்குடி அரிசி.
காரைக்குடி அரிசி பூரி. அப்பம்னா இனிப்பு. இது காரைக்குடி அரிசி, கார அரிசி, கார அரிசி கார பூரி அப்படி சொல்லலாம். ம்.
இது காரமாக தான் இருக்குது. ரெண்டு மிளகா கம்மியாக வைக்கட்டுமா?
கம்மியாக. ம்.
சின்னதாகவே.
ம்.
சரி.
போடுறதுக்கும் சுலபமாக இருக்கும், கையில் படாமல் இருக்கும் எண்ணெய்.
இப்படி போட்டோம்னா
எண்ணெயே குடிக்கல பாருங்கள், அப்படியே நல்லா. இதுலேயும் பாருங்கள், எண்ணெயே இழுக்கலை. நல்லா உப்பிக்குது. வடை மாதிரி இருக்குது.
நல்ல வெங்காயம் இருக்கிறதுனால சாஃப்ட்டு கொடுக்கும். தேங்காய் இருக்கிறதுனால ருசியாக இருக்கும். வேறு அரிசியும் தேங்காவும் கலந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதே அடங்கணும்னு நம்ம எடுத்துடலாம். பாருங்க, அதே அடங்கிடுது.
வெந்த உடனே பபிள்ஸ்
அடங்கிடுது. இதுக்கு ஒன்றும் தொட்டுக்க தேவையில்லை இல்லை?
சும்மாவே நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வேணுங்கிறவங்க சின்ன பிள்ளைங்க சாஸ் தொட்டு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும்.
நல்லா உப்பி வருது பாருங்க.
என்ன காஞ்சு போடவும் நல்லா உப்பி.
சூப்பராக வந்திருக்குது.
நம்ம இஷ்டம், சட்னி எந்த சட்னியும் தொட்டு சாப்பிட்டா கூட ருசியாக தான் இருக்கும். இது கிரீன் சட்னிங்க, புதினா கொத்தமல்லி சட்னி.
ஜிகு ஜிகு ஜிகுன்னு கொதிக்குது நல்லா.
நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
Nalamthana சேனலுக்கு
Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிபியோட இந்த சேனலில் பார்க்கலாம். Thank you. Snacks, evening snacks சூப்பராக இருக்கும். எந்த நேரம் வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you.